மனத்தாங்கல் தீர மதிப்போம். Praise the Lord. உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவரென எண்ணுங்கள். ரோமர் பனிரெண்டு பத்து. ஒருவரிடம் ஒரு பிரச்சனையை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவரை மரியாதை குறைவாக நடத்துவது, மரியாதை குறைவான வார்த்தைகளால் திட்டுவது ஒரு காலும் தீர்வை கொண்டு வராது. ஆனால் அவர்கள் செய்த காரியம் மன்னிக்கப்பட முடியாத காரியமாக இருந்தது என்றால் அவர்களை கனவீனப்படுத்தும் எனது பலவீனத்தை மாற்ற தேவையான பலத்தை தாரும் ஆண்டவரே என ஆண்டவரிடம் கேட்க வேண்டும் என்று விவிலியம் வலியுறுத்துகின்றது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இயேசுவின் தந்தை யோசேப்பு. மத்தேயு ஒன்று பத்தொன்பது. நம்மில் அநேகர் வார்த்தைகளால் அவமானப்படுத்த மாட்டோம். ஆனால் அநேகருக்கு முன்பாக கணவரோ அல்லது மனைவியோ நம்மை கூப்பிட்டால் பதிலே பேசாமல் செல்வோம் அல்லது முகத்தை கடுமையாக வைத்து கொண்டு செல்வது போன்ற காரியங்களில் ஈடுபடலாம் அல்லது ஈடுபட்டிருக்கலாம். இதுவும் சொற்களால் அவமானப்படுத்துவதற்கு சமமான காரியம்தான். நம் கணவனையோ மனைவியையோ அவமானப்படுத்துவதின் மூலம் அவர்களை அவர்கள் குற்றங்களை நினைத்து பார்க்க உதவி செய்கின்றோம் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் இது நம்மை நாமே அவமானத்துக்குள்ளாக்குகிறது என்பது நம்மில் அநேகருக்கு புரியவில்லை. ஆகவே எந்த பிரச்சனை ஆனாலும் அதை வீட்டிற்குள்ளேயே தனிமையில் பேசி தீர்க்க முயற்சிக்க வேண்டுமே ஒழிய அநேகருக்கு முன்பாக அவமானப்படுத்தி தீர்ப்பது என்பது ஆண்டவர் பொறுத்து கொள்ள முடியாத விஷயம். இது ஆண்டவருக்கு ஒரு காலம் சந்தோஷத்தை கொடுக்காது. திருப்பாடல் பத்தொன்பது பதினான்கு. அன்பானவர்களே, நாம் பேசும் பொழுது எப்பொழுதும் உண்மையை மட்டும்தான் பேச வேண்டும். நடக்காதவைகள் நம் கற்பனைகளில் இவர் அப்படி செய்திருப்பாரோ, இவள் அப்படி பேசியிருப்பாளோ என்றெல்லாம் நம் கற்பனைகளில் மட்டும் இருப்பதை பேசி நாம் சண்டையை வளர்க்கக்கூடாது என்று நாம் உலகத்தில் நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, எல்லோருக்கும் எல்லாமே ஞாபகம் இருக்காது என்பதையும் நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். சில பேர் சில சமயம் போகிற போக்கில் ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிருப்பாங்க. அதை போய் பெருசுப்படுத்திக்கிட்டு நீங்கள் எப்படி அப்படி பேச முடியும் என்று சண்டை போடுவது மிகுந்த வேதனைக்குரிய காரியம். இருதயத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் பேசின வார்த்தை எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, ஏன்ப்பா அப்படி பேசுனீங்க, எதுக்காக அப்படி பேசுனீங்க, எனக்கு இன்னும் புரியவே இல்லையே, தயவுசெய்து நீங்கள் சொல்லுங்களேன் என்று நேரடியாக பேசுவதை விட்டுவிட்டு கோபமூட்டும்படியாக சுற்றி வளைத்து கொண்டு பேசினால் அது இன்னும் அதிகமாக அவுட் ஆஃப் the வே போய் பிரச்சனைகளை தான் பிரச்சனைகளை பெரிதாக்குமே ஒழிய ஒரு காலும் குறைக்காது. அன்பானவர்களே, நாம் பேசி தீர்க்க வேண்டிய காரியங்களை பேசிதான் தீர்க்க வேண்டுமே தவிர அடித்தடிகளிலோ பொருட்களை வீசி எறிவதிலோ நம் கோபத்தை காண்பிக்க கூடிய கூடாது. பாவம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க எவ்வளவு அடிகளை நம்ம கோபத்தினால வாங்கியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது எந்த வீட்லேயும் நடக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கின்றது. இதை கண்டிப்பாக நாம் தவிர்த்தே ஆக வேண்டும். ஏனென்றால் அன்பு இல்லை என்றால் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். கிறிஸ்து தலைவராக இருக்கும் கிறிஸ்தவ வீடுகளில் இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு காலம் காணப்படக்கூடாது.
இன்னொரு நாள் பேசலாம் என்று நாம் சில காரியங்களை தள்ளி போட்டுவிட வேண்டும் என்று விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தள்ளி போட்டாலே சில பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆராய்ந்து கொள்ளவும் நமக்கு நேரம் கிடைக்கும். அதை விட்டுவிட்டு இன்றே இதற்கு ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று இழுத்து கொண்டே போனால் சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமல் போகாது. நீதிமொழிகள் பத்து பத்தொன்பது என்பதுதான் நடக்கும். பாவத்தின் மேல் பாவத்தை கட்டிக்கொள்கின்றோம். முடிவை எப்படி பார்க்க விரும்புகிறேன் என்பதை மனதில் வைத்து நாம் பேச வேண்டும். முடிவு சமாதானமாக தான் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பேசாமல் இருப்பதே நல்லது. ஆம் அன்பானவர்களே, அரசியலில் ஓட்டு வாங்குவதற்காக யாரோ ஒருவருக்கு போய் வாலண்டியராக போய் அவங்க வீட்டு வேலையெல்லாம் செய்ததை நம்ம பார்க்குறோமே. அப்படி இருக்கும் பொழுது வீட்டின் சமாதானத்திற்காக வழியே போய் மற்றவர்களிடம் பேசுவதோ அல்லது மற்றவர்களின் வேலையை செய்வதில் என்ன தவறு இருக்கின்றது? சமாதானம் பண்ணுவதற்கு தேவையான வாய்ப்புகளை தேடி கண்டுபிடித்து செய்தோம் என்றால் நிச்சயம் வழி பிறக்கும். வாழ்க்கையில் சண்டைகள், கருத்து வேற்றுமைகள் வருவது சகஜம்தான். நம் கையின் ஐந்து விரல்கள் ஒன்றாய் இல்லாமல் இருக்கும் பொழுது முழுவதுமாக இன்னொரு வீட்டில் பிறந்து வளர்ந்து நம்மோடு இணைந்திருக்கிறவர்கள் நம்மோடு எல்லா விஷயங்களிலும் ஒத்துப்போவது என்பது இயலாத காரியம். ஆகவே சமாதான பிரபுவாகி நம் ஆண்டவரின் சீடர்களாகிய நாம் அவரை போல சமாதானமாய் வாழ வேண்டும். அதற்குரிய வழிமுறைகளை மட்டும் நாம் பின்பற்றினால் போதும். நம் வீடு சமாதான பூங்காவாக, இயேசு வசிக்கும் வீடாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, மனத்தாங்கல்கள் நீங்கி நீர் விரும்பும் சமாதானமான குடும்ப வாழ்வு நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை புரியும். ஆமேன்.